அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது மால்தஸின் மக்கள் தொகை கோட்பாடு என்ற தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். மக்கள் தொகை என்பது ஒரு நாட்டினுடைய இயற்கை வளங்கள் எவ்வளவு அந்த நாட்டிற்கு முக்கியத்துவமோ அதே போல ஒரு நாட்டிற்கு மக்கள் தொகையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மக்கள் தொகை அதிகமாக இருந்தாலும் ஆபத்தாக முடியும். அதே நேரத்தில் ஒரு நாட்டில் மக்கள் தொகை குறைவாக இருந்தாலும் கூட அந்த நாட்டில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அளவில் இருக்கும். அதிக மக்கள் தொகையின் காரணமாக ஒரு நாட்டில் வறுமை மற்றும் வேலையின்மை போன்ற பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் நாட்டில் மக்கள் தொகை குறைவாக இருந்தால் அந்த நாட்டில் வேலைக்கு தேவையான ஆட்கள் கிடைக்காமல் திண்டாட்டம் போன்றவைகள் கூட ஏற்படக்கூடிய அளவில் இருக்கும். ஆகவே மக்கள் தொகை என்பது ஒரு நாட்டிற்கு எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சில நேரங்களில் மக்கள் தொகையால் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். மால்தஸின் மக்கள் தொகை கோட்பாடு என்ற தலைப்பில் இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த பொருளாதார அறிஞர் டி.ஆர். மால்தஸ் அவர்கள், இவர் 1798ஆம் ஆண்டு ஒரு புத்தகம் எழுதினார்.
Essay on the Principle of Population என்ற புத்தகத்தை மால்தஸ் அவர்கள் எழுதியுள்ளார்.
அந்த புத்தகத்திலே ஒரு நாட்டில் ஏற்படக்கூடிய மக்கள் தொகையை பற்றி அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அந்த புத்தகத்திலே அவர்
ஒரு நாட்டினுடைய மக்கள் தொகையை தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான காரணி அந்த நாட்டுடைய உணவினுடைய அளவு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது ஒரு நாட்டில் உணவு எவ்வளவு கிடைக்கிறதோ அதை பொறுத்துதான் அந்த நாட்டில் மக்கள் தொகை இருக்கும் என்பது மால்தஸ் அவர்களுடைய ஒரு கூற்றாக பார்க்கப்படுகிறது. அவர் கூற்றுகளில் கூறும்போது முதலாவது கூற்றாக அந்த நாட்டுடைய உணவினுடைய கிடைப்பளவு, அதாவது எவ்வளவு உணவு கிடைக்கிறதோ அதனை பொறுத்து தான் அந்த நாட்டினுடைய மக்கள் தொகை அளவு இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த உணவு கிடைப்பளவு என்பது சில நேரங்களில் பற்றாக்குறையாக இருக்கும்போது அந்த நாட்டினுடைய மக்கள் தொகை குறையும் என்பது மால்தஸ் அவருடைய கருத்தாக பார்க்கப்படுகிறது. மால்தஸ் அவர்கள் மேலும் என்ன கூறினார் என்றால், மக்கள் தொகை என்பது 25 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இரு மடங்காகும் என்று அவர் தனது கோட்பாடுகளிலே குறிப்பிட்டுள்ளார். அதாவது மக்கள் தொகை என்பது அவருடைய கருத்தின்படி பார்த்தீங்கன்னா பெருக்கல் விகிதத்திலும் மக்களுக்கு தேவையான உணவு உற்பத்தி கூட்டல் விகிதத்திலும் இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது மக்கள் தொகை என்பது 2, 4, 8, 16, 32 என்று அது பெருக்கல் விகிதத்திலும், அதே நேரத்தினுடைய உணவு உற்பத்தியானது கூட்டல் விகிதத்தில், அதாவது 2, 4, 6, 8, 10 என்ற கூட்டல் விகிதத்திலும் செல்லும் என்று மால்தஸ் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். சரி, இதை எப்படி சரி செய்வது என்றால் அவர் இரண்டு தடைகளை அவர் குறிப்பிடுகிறார். அதாவது ஒன்று இயற்கை தடை சரி செய்துவிடும், இன்னொன்று செயற்கை தடைகள் இதனை சரி செய்தும் என்று குறிப்பிடுகிறார். இயற்கை தடைகள் என்பது இயற்கையாக நிகழக்கூடிய தடைகள் ஆகும். அதாவது இயற்கையின் காரணமாக மக்கள் தொகையானது குறைந்தால் அது இயற்கை தடைகள் என்று அழைக்கப்படுகிறது. உதாரணமாக சொல்வதென்றால், ஒரு கடந்த ஆண்டுகளுக்கு முன்பாக ஏற்பட்ட கொரோனா தொற்றின் காரணமாக கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் உயிர்களை இழந்துள்ளனர். அப்போ நோய்கள், பஞ்சம், பட்டினி, அதுக்கு அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா வெள்ளம், போர், வெள்ளநடுக்கம் போன்ற காரணங்களால் மக்கள் உயிரை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இவ்வாறு இயற்கையினால் ஏற்படக்கூடிய காரணங்கள் காரணமாக, அதாவது குறைந்தால் அது இயற்கை காரணிகள் என்று அழைக்கப்படுகிறது. செயற்கை காரணிகள் என்பது மனிதனாக முயற்சி செய்து மக்கள் தொகையை தடுப்பதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்தால் அது செயற்கை தடைகள் என்று கூட நாம் இதனை சொல்லலாம். உதாரணமாக சொல்வதென்றால் காலம் தாழ்த்தி திருமணம் செய்து கொள்ளல், சில நேரங்களில் குழந்தை பிறப்பை தள்ளி போடுதல். அதுக்கு அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பதை தடுப்பதற்குண்டான செயற்கை முறைகளை பின்பற்றுவதன் காரணமாக மக்கள் தொகையை குறைக்கலாம். சில நேரங்களில் தனித்திருத்தல் மூலமாக மக்கள் தொகையை குறைக்கலாம் என்று குறிப்பிடுகிறார். ஆக மால்தஸ் கூறும்போது நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இயற்கை தடைகள் மற்றும் செயற்கை தடைகள் இவற்றின் காரணமாக ஒரு நாட்டுடைய மக்கள் தொகையானது சரி செய்யப்படுகிறது என்று குறிப்பிடுகிறார். அதாவது மூன்று கூற்றுகளை கூறும்போது முதலாவது கூற்றாக அவர் கூறியது ஒரு நாட்டுடைய உணவை பொறுத்துதான் அந்த நாட்டுடைய மக்கள் தொகை இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். உணவு அதிகமாக இருந்தால் அந்த நாட்டுடைய மக்கள் தொகை அதிகமாக இருக்கும், உணவு குறைவாக இருந்தால் அதன் காரணமாக பசி, பஞ்சம், பட்டினி ஏற்பட்டு மக்கள் குறைவார்கள் என்று குறிப்பிடுகிறார். இரண்டாவதாக அவர் மக்கள் தொகையை பெருக்கல் விகிதத்திலும் உணவு உற்பத்தியை கூட்டல் விகிதத்திலும் அவர் குறிப்பிடுகிறார். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இரண்டை எவ்வாறு சரி செய்து கொள்ளும் என்று குறிப்பிட்டுள்ளார். அதாவது இயற்கை தடைகள் மற்றும் செயற்கை தடைகள் போன்ற தடைகள் மூலமாக இவை சரி செய்யப்படும் என்று மால்தஸ் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். குறைபாடுகளும் உள்ளது. அதாவது இவருக்கு பின்பு வந்த பொருளாதார அறிஞர்கள் இவருடைய கோட்பாட்டை மறுத்துள்ளார். அதாவது மக்கள் தொகை என்பது உணவு உற்பத்தியினுடைய கிடைப்பளவு என்று மால்தஸ் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் நவீன தொழில்நுட்பங்கள் மூலமாக உணவு உற்பத்தியானது அதிகமாக உள்ளது. அதனால் உணவு உற்பத்திக்கும் மக்கள் தொகைக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்று அவர் குறிப்பிடுகின்றனர். மால்தஸுடைய மக்கள் தொகை கோட்பாட்டை நாம் இன்றைய வகுப்பிலே பார்த்தோம். மீண்டும் மற்ற வகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.